ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 5ஆம் இடம், பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், மந்திரஸ்தானம். சிம்மராசியில் பிறந்தவங்க சிவ வழிபாடு பண்ணணும், சிவனை மனதார நினைக்கணும், சிவன் கோயிலுக்கு போகணும். மாதம் ஒரு தடவை சிவன் கோயிலுக்கு போய்ட்டு வந்தாங்கன்னா யம பயத்தை வெல்லலாம். யம பயம்னா என்ன? மரணத்தை வெல்லலாம், மரணம் தள்ளி போகும். சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ராசி பலன்களை சொல்கிறேன். அதுபோக உங்களுக்கு தேக ஆரோக்கியம் ஆக ஆயுள், தீர்க்கமான ஆயுள் கிடைக்க, நீண்ட ஆயுளோட வாழ சில பரிகார வழிபாடையும் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனனஜான் செக் பண்ணுற அணுகுங்க. போதி ஜோதிடத்திலேருந்து நிறைய தகவல் போடுறோம். நட்சத்திர பலன்கள், ராசி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், லக்கண பலன்கள், இப்படி நிறைய தகவல்கள், ஆன்மீக தகவல்கள், சூட்சும வழிபாடு, பரிகாரம், இப்படி நிறைய சொல்கிறோம். தோஷ நிவர்த்தி. ரைட் நேர்களே, இப்போ சூரியன் உங்கள் ராசிநாதன், மனதுக்கும் உடலுக்கும் உடையவன். சூரியன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தார்னா சிவனுடைய அருள் கிடைக்கும். பொதுவாக சிவனுடைய அருள் கிடைக்கணும்னா உங்கள் ராசியில் உங்கள் ராசி கட்டத்தில் சூரியன், செவ்வாய், கேது, குரு பகவான் இந்த 4 கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். அதுபோக ஆயுள் தீர்க்கம் இருக்க வேண்டும்னா சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கணும். அது சிவனோட அருளை பெறதுக்கு சூரியன், செவ்வாய், கேது, குரு இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். ஆயுள் தீர்க்கமாகணும்னா சனி பகவானுடைய அனுக்கிரகம் இருக்கணும், ஆயுள் கரகன். அதுபோக நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி லக்கணாதிபதி வளர்க்க வேண்டும். இப்போ நீங்கள் சிம்ம ராசி மேச லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா செவ்வாய் வளர்க்க வேண்டும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சுக்கிரன் வளர்க்க வேண்டும். மிதுன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா புதன் வளர்க்க வேண்டும். கடக லக்கணம்னா சந்திரன், சிம்ம லக்கணம்னா சூரியன். இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்குமே அதோட அதிபதிகள் இருக்காங்க. மேசம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய், ரிஷப மிதுன லக்கணத்தில் ரிஷப துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன், மிதுனம் கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன், சிம்ம லக்கணத்துக்கு சூரியன், மகர கும்ப லக்கணத்துக்கு சனி பகவான், தனுசு மீனத்துக்கு குரு பகவான். ஸோ இப்படி 12 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் லக்கணாதிபதி வளர்க்க வேண்டும். அதுபோக லக்கணத்துக்கு அட்டமாதிபதி வளர்க்கணும். சரியா? 8 கூடையவன் வளர்க்க வேண்டும். அட்டமாதிபதிங்கிறது லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறவர். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலுமே 8 கூடையவன் வளர்க்கணும். சரி நேயர்களே, இந்த அமைப்பில் வளர்த்து சனி பகவான் வளர்த்தா ஆயுள் கூடும். ஆனால் இதெல்லாம் சரியில்லாமல் இருந்தால் கூட உங்கள் ஜாதகத்தில் சூரியன், கேது, செவ்வாய், குரு பகவான் வளர்த்தா நிச்சயமாக ஆயுள் அதிகமாக இருக்கும். ஆயுள் தான் ஒரு மனிதனுக்கு வேண்டும். அனைத்தையும் அனுபவிக்கணும்னா ஆயுள் இருக்கணும். கஷ்டமோ இஷ்டமோ, ஏற்றமோ இறக்கமோ, இன்பமோ துன்பமோ, ஒரு மனிதனுக்கு, தனி ஒரு மனிதனுக்கு எதுவாக இருந்தாலும் அவனுக்கு ஆயுள் அதிகமாக இருக்க வேண்டும். சரி நேயர்களே, இப்போ வேத ஜோதிடத்தில் 120 வருடம் தசாபுத்தி இருக்குது. சரியா? கேது திசை சூரிய திசை, சந்திர சுக்கிர திசை இப்படின்னு திசைகள் 9 திசைகள் இருக்குது. 9 திசையில் கூட்டினோம்னா 120 வருடம் வரும். கேது திசை 7 வருடம், சுக்கிர திசை 20 வருடம், சூரிய திசை 6 வருடம், சந்திர திசை 10 வருடம், செவ்வாய் திசை 7 வருடம், ராகு திசை 18 வருடம், குரு திசை 16 வருடம், சனி மகா திசை 19 வருடம், புதன் திசை 17 வருடம். இப்படி எல்லாத்தையும் கூட்டினோம்னா 120 வருடம் வரும். ஸோ ஒரு மனிதன் 120 வயது வரைக்கும் வாழலாம். ஆனால் அந்த மனிதனுக்கு வந்து ஒரு மனிதன் 120 வரைக்கும் வாழலாம். ஆனால் நடைமுறையில் வந்து ஒரு 100 வயசு 90 வயசு வரைக்கும் நம்ம ஆவரேஜாக வாழ்கிறோம். நல்லா பார்த்தோம்னா ஒரு 80 வயசு வரைக்கும் ஒரு மனிதன் தனி மனிதன் வாழலாம். ஆனால் 120 வயது வருடத்துக்கு வாழ்றதுக்கு அமைப்பு இருக்குது, வேத ஜோதிடத்தில் அமைப்பு இருக்குது. சரி நேயர்களே, இப்போ 120 வருடம் யார் வாழலாம் சார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சில பரிகாரத்தையும் ஒரு சின்ன ஒரு அமைப்பையும் சொல்கிறேன், ஒரு கதையும் சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. சிவன் வழிபாடு பண்ணுறவங்க வாழலாம். சரியா? நீங்கள் மக நட்சத்திரமோ பூர நட்சத்திரமோ உத்திர நட்சத்திரமோ திங்கட்கிழமை தோறும் சோமவார வழிபாடு அதை வீட்லேயும் செய்யலாம் அல்லது கோயிலில் போயும் செய்யலாம். அதுபோக சிவனுக்கு வந்து சிவ தொண்டு செய்யலாம். சிவனுக்கு வந்து சிவன் கோயிலில் உழவார பணிகள், ஆலய பணிகள், கும்பாபிஷேக பணிகள், இது மாதிரி சிவ தொண்டு செய்யலாம். சிவனுக்கு கோயில் கட்டுவதற்கு நிதி உதவி வழங்கலாம் சிவன் கோயிலுக்கு. இது மாதிரி காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயுள் பலம் கூடும். அதுபோக ஆயுள் முடிகிற காலகட்டம் வந்து ஒரு மனிதனுக்கு கண்டுபிடிக்கலாம், ஒரு ஜோதிடரால் கண்டுபிடிக்கலாம். அந்த ஜாதகருடைய லக்கணாதிபதி பலம் இழந்து, ராசியாதிபதி பலம் இழந்து, அட்டமாதிபதியும் பலம் இழக்கிற காலத்தில் மரக பாதக அஷ்டமாதிபதி தசாபுத்தி நடக்கும்போது அவனுக்கு கண்டிப்பாக மரணம் நடக்கும். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது, ஆயுர்தாய கணக்குன்னு இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். சரியா? ஒரு மனிதனுக்கு எப்பொழுது மரணம் வரும் என்பதை கூட வேத ஜோதிடத்தில் கணிக்கலாம். ஒரு நல்ல தெளிவான துல்லியமான ஒரு ஜோதிடர் கணிச்சிருவார். விஷயம் தெரிஞ்சவர், விவரம் தெரிஞ்சவர் ஈஸியாக அதை கணிக்கலாம். சரியா நேயர்களே? கிட்டத்தட்ட ஒரு <clears throat> ரேண்டமாக கணிக்கலாம். அதாவது எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, நியர் அபவுட் சொல்லலாம். சரியா? எக்ஸாக்டாக சொல்கிறதுக்கு இறைவனோட அருள் வேணும். சரியா? எல்லாம் தெரிந்தவன் இறைவன் ஒருவன் மட்டுமே. பிறக்கும் குழந்தையாக கூட சொல்லிடலாம், இன்றைக்கி பிறக்கும் கூட சொல்லிடலாம். ஆனால் இறப்பை பற்றி சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு நவீன உலகத்தில் டாக்டர்லாம் கெடு கொடுத்துட்றாங்க. ஒரு நாள் 24 மணி நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நம்ம அதை அனுபவத்தில் பார்க்குறோம். அது வந்து முத்திய நிலையில் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அவர் ஒரு மனிதன் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது சொல்லிடுவாங்க, ஒரு நாள் தாங்க தாங்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ மரணத்தை பற்றி நம்ம நிர்ணயம் பண்ணலாம். சரியா? ஜோதிட ரீதியாகவும் சரி, அறிவுபூர்வமாகவும் சரி, விஞ்ஞான ரீதியாகவும் சரி, மருத்துவத்துறையிலும் சரி, அதை பார்க்கறதுக்கு வழிகள் இருக்குது. ரைட் சார், இதெல்லாம் வந்து இக்கட்டான நிலையில் கடைசி காலகட்டத்தில் ஒரு மனுஷன் நல்லா இருக்கிறான், அவனுடைய திடீர்னு சில சம்பவங்கள் நடக்கு, அதை ஜோதிடத்தில் பார்க்கலாமா அப்படின்னா அதையும் பார்க்கலாம்.
இப்போ இந்த வீடியோ வந்து சிம்மராசிக்கு வந்து நான் பலன் சொல்லலை, ஒரு சில அமைப்பை சொல்லி சில பரிகாரத்தை சொல்கிறேன். இப்போ நீங்கள் தீர்க்காயிலோடு வாழணும் அப்படின்னா ஒரு 7 பேருடைய மந்திரத்தை தினமும் சொல்லணும். ஒரு நேரம் சொன்னால் போதும். 7 பேர் மந்திரம் யார் சார் அப்படின்னா சிரஞ்சீவியாக வாழ்ந்தவர்கள். சிரஞ்சீவியாக வாழ்ந்தவர்கள் 7 பேர் யார் யாருன்னா ஆஞ்சநேயர், பரசுராமர், பக்த மார்க்கண்டேயர், வேத வியாசகர், அப்புறம் வந்து ஐந்தாவதாக வந்து விபூஷணன், 6 வந்து மகாபலி சக்கரவர்த்தி, 7 வந்து அஸ்வத்தம்மா. இவங்க 7 பேருமே வந்து சிரஞ்சீவிகளாக இன்னும் அந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சரியா நேர்களே, இவர்கள் வாழ்ந்துட்டு இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார்கள். இதில் ஆஞ்சநேயர் ராமாயணத்தில் இருந்தவர், ராமாயண காலத்தில் வாழ்ந்தவர். பரசுராமர் அதுக்கு முன்னாடி இருந்தவர். சரியா, பெருமாளுடைய 5வது வாரத்தில் வாழ்ந்தவர். அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார். பக்த மார்க்கண்டேயரும் அவர் ஒரு புராணம், அவரும் வந்து ஒரு காலத்தில் வாழ்ந்தார். சரியா, வாழ்ந்து மார்க்கண்டேயனாக இருக்கிறார், பக்த மார்க்கண்டேயன் சிவபக்தர். அதுக்கடுத்து வந்து மாபலி சக்கரவர்த்தி, அவர் வந்து ஒரு அசுரன் வந்து மன்னனாக வாழ்ந்து இறைவனடி சேர்ந்தவர். பூமி பாதாளத்தில் போயிட்டார், வாழ்ந்துட்டு இருக்கிறார் இன்னமும். அவரை நினச்சி தான் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஸோ மாபலி சக்கரவர்த்தி. அடுத்து அஸ்வத்தம்மா. அஸ்வத்தம்மா உங்களுக்கு தெரியும், மகாபாரத கதை படித்தவங்களுக்கு தெரியும், துரோணாச்சாரியர் மகன். அடுத்து பூஷணன், இலங்கை ஆண்ட ராவனுடைய தம்பி. சரியா நேர்களை, இப்படி ஒரு 7 பேர்கள் வந்து இருக்கிறாங்க. வேத வியாசகர் வந்து மகாபாரதத்தை எழுதினவர். ஸோ இந்த 7 பேருமே சிரஞ்சீவிகளாக வாழ்கிறாங்க. இவங்களுடைய நாமத்தை தினந்தோறும் சொல்லணும். எப்படி சார் சொல்லணும் அப்படின்னா, ஒரு கெண்டி பித்தளை பாத்திரம், சரியா, இல்லைன்னா செம்பு பாத்திரம், அதில் தண்ணியை ஊற்றிக்கணும். சில்வர் கிடையாது, பித்தளை, வெண்கலம் அல்லது தாமிரம், இந்த 3ல் உள்ள ஒரு சின்ன செம்போ அல்லது டம்ளரோ இதில் தண்ணியை ஊற்றிக்கணும். எவர் சில்வர் யூஸ் பண்ணக்கூடாது. எப்பயுமே பூஜை புனஸ்காரம் பரிகாரம் செய்யும்போது எவர் சில்வரே வரக்கூடாது. இந்த 3ல் தான் பாத்திரங்கள் இருக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள் இந்த 3ல் தான் இருக்கணும். வெண்கலம் அல்லது பித்தளை அல்லது தாமிரம். இதில் தாமிர செம்பு அல்லது தாமிர டம்ளரில் தண்ணி நிப்பாட்டிக்கோங்க. ஒரு 100 ml தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அருகம்புல்லை நாலாக கிள்ளி போட்டுருங்க. அருகம்புல்லை நாலாக கிள்ளி போட்டுட்டு அதை வந்து வலது கையில் வச்சுக்கோங்க. சரியா, வலது கையில் அந்த டம்ளரை வச்சுக்கிட்டு நான் சொல்கிற மந்திரத்தை வடக்கு பக்கம் உட்காந்துக்கணும். வடக்கு பக்கம் உட்காந்துக்கணும். இது காலையில் செய்கிறது சிறப்பு. காலையில் எப்போ செய்யலாம் சார் அப்படின்னா, காலையில் பூஜை பண்ணிவிட்டு இதை செய்யலாம். சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு தான் மொதல் பூஜை பண்ணணும். எப்பயுமே நீங்கள் பூஜை அறைக்கு போகிறீங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிடணும். ஏன்னா சூரிய ஒளி உடம்புல பட்ட பிறகு தான் பூஜை ரூமுக்கு போகணும். ஏன்னா சூரியன் தான் கோயிலில் உள்ள கர்ப்பக்கிரகங்களுக்கே சக்தியை கொடுக்குறவர். அதுக்காக தான் கொடிமரமும் கோபுர கலசமும் இருக்குது. கொடிமரமும் கோபுர கலசமும் எதுக்கு இருக்குன்னா, கோபுரத்தில் கலசங்களும் கொடிமரமும் எதுக்கு இருக்குன்னா, சூரிய ஒளியை வாங்கி கருவறைக்கு கொடுக்கறதுக்கு தான் இருக்குது. ஸோ சூரிய ஒளி தான் கருவறையில் இருக்கிற தெய்வத்துக்கு சக்தியை கொடுக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சூரிய நமஸ்காரத்தை மொதல் பண்ணணும். அதுவும் சிம்மராசி நேயர்கள் தினந்தோறும் பண்ணணும். உங்கள் சூரியன் உங்கள் ராசிநாதனை கும்பிட்டுட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணுங்கள். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இஷ்ட தெய்வம், குல தெய்வம், காவல் தெய்வம் எல்லா தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த தாம்பர சாம்பர செம்பில் தண்ணியை ஊற்றி அருகம்புல்லை கிள்ளி போட்டுட்டு விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள். இந்த 7 பேருமே 7 கிரகங்களுக்கு உரியவங்களாக இருக்கிறாங்க. இந்த 7 பேரையும் கும்பிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு இந்த சில பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். இப்போ கோச்சாரத்தில் உள்ள பிரச்சனைகள், அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். அஷ்டமச்சனியில் நாங்கள் அவஸ்தைப்படுறேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு வெகுவாக குறையும். 2027 மே வரைக்கும் அஷ்டம சனி இருக்குது. 2027 மே மாதம்தான் சனி பயிற்சி நடக்குது. சரியா? அது வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லை, உங்கள் ராசிக்கு அவர் 2 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த இடத்துலலாம் இருந்தாருன்னா அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக இருக்கும். ஸோ அஷ்டமச்சனி தாக்கம் குறையணும்னா இந்த சிரஞ்சீவிகளோட மந்திரத்தை சொல்லணும். இந்த 7 பேருமே 7 கிரகத்துக்கு உரியவர்கள். சரி, இன்னும் 2 கிரகங்கள் இருக்குது, ராகு கேதுகள். அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா மார்க்கண்டேயன் அவர் ஒரு சிரஞ்சீவி, அவரை நாமத்தை சொன்னீங்கன்னா சூரியனோட அனுக்கிரகம் கிடைக்கும். பரசுராமர் நாமத்தை சொன்னீங்கன்னா புதனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அஸ்வத்தமாவோட நாமத்தை சொன்னீங்கன்னா செவ்வாய் பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கும். விபூஷனுடைய நாமத்தை சொன்னீங்கன்னா சந்திரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். மாபலி சக்கரவர்த்தியோட நாமத்தை சொன்னீங்கன்னா சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அடுத்து வந்து வேதவியாசர் நாமத்தை சொன்னீங்கன்னா குரு பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அடுத்து வந்து ஆஞ்சநேயருடைய நாமத்தை சொன்னீங்கன்னா சனி பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். 7 பேரோட அனுக்கிரகம் கிடைக்கும். ராகு கேதுகளுக்கு வந்து விநாயகர் நாமத்தை சொல்லணும். நீங்கள் எந்த ஒரு காரியம் பண்ணாலுமே விநாயகர் நாமத்தை சொல்லிட்டீங்கன்னா ராகு கேதுகளுடைய கஷ்டம் தீரும். அதுக்காக தான் சர்ப்ப விநாயகரை கும்பிடணும்னு சொல்கிறோம். சர்ப்ப விநாயகர்னு ஒரு விநாயகர் இருக்கிறாரு. அந்த விநாயகருடைய இமேஜை வேணால் இதில் அனுப்புகிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ராகு திசை நடக்கும். ராகு திசை சிம்மராசியில் கண்டிப்பாக நடக்கும், ஒரு மத்தியம வயதில் நடக்கும். நீங்கள் நான் சொல்கிற விநாயகர் படத்தை வீட்டில் பூஜை பண்ணி கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சிம்ம ராசிக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறாரு, அந்த விநாயகரும் நீங்கள் கும்பிடலாம். சரியா நேயர்களே? சிம்ம ராசிக்கு வந்து சிம்ம கணபதினு ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த விநாயகரும் கும்பிடலாம். சரியா? நான் 2 படத்தையும் அனுப்புகிறேன். 2 படத்தையும் வச்சு நீங்கள் கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, மரணத்தை எப்படி தள்ளி போடலாம், மரணத்திலிருந்து தப்பிப்பது எப்படி. சரியா நேயர்களே? இதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு மெதுவாக போட்டேன். அதன்படி பார்த்தோம்னா இந்த ஒரு புண்ணிய காரியம் பண்ணணும். நீங்கள் 2 காரியம், ஒன்று சிவன் கோயிலுக்கு சிவதொண்டு செய்யணும், இல்லைன்னா இந்த 7 பேரோட மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை வந்து நான் சொன்ன மாதிரி அந்த தண்ணியில் அருகம்புல்லை போட்டு அந்த பாத்திரத்தை வலது கையில் வச்சுட்டு அந்த நாமத்தை சொல்லணும். ஓம் ஆஞ்சநேயா நமக, ஓம் பக்த மார்க்கண்டேயா நமக, ஓம் பரசுராமரே நமக, ஓம் வேதவியாசரே நமக, ஓம் மாபலி சக்கரவர்த்தி நமக, ஓம் விபூஷணரே நமக, ஓம் அஸ்வத்தமா நமக, இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ இன்றைக்கி உள்ள கிரக நிலைகள் எடுத்துக்கிட்டோம்னா, இன்றைக்கி அட் ப்ரெசன்ட் பார்த்தோம்னா கிரக நிலைகள் ராசியில் சூரியன், புதன், கேது இருக்கிறாங்க. சூரியன், புதன், கேது கிரகணம் முடிஞ்சு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. கிரகணம் முடிஞ்சிருச்சு. கேதுபடியில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. ஸோ ராகுபடியில் சனி பகவான் இருக்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், முக்கியமாக சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த மந்திரமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து புதன் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடுவார், மிகச்சிறப்பாக இருக்குது. செவ்வாய் ராசியில் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் நல்ல பலன்களை அடுத்தடுத்து கொடுக்குறாங்க. சுக்கிரன் ராசிக்கு வரப்போகிறாரு. சுக்கிரன் வந்து வருகிற 12ஆம் தேதி ராசிக்கு வந்துடுவார், செப்டம்பர் 12. அதுக்கடுத்து புதன் வந்து செப்டம்பர் 13ஆம் தேதி 2ஆம் இடத்துக்கு போயிடுவார், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போயிடுவார். ஸோ 2, 11 கூடிய 2ஆம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தை நல்லா இருக்கும், பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்கும், மூத்த சகோதர வழியில் ஏற்றம் இருக்கும், லாபம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும். அதுபோக படிக்கிறவர்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவர்கள், கல்வி அறக்கட்டளையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இன்கம் டேக்ஸில் வேலை பார்க்குறவங்க, வருமானத்துறையில் இருக்கிறவங்க, ஆடிட்டர், அக்கௌண்டன்ட், பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் அடுத்த வரைய நாட்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா நேயர்களே, புதன் ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். சிம்ம ராசிக்கு வந்து வாரி வழங்குற கிரகம். ஸோ புதன் அப்படின்னா அந்த பரசுராமர் நாமத்தை சொல்லணும். ஏன்னா பரசுராமர் வந்து பெருமாளுடைய அவதாரம், 5வது அவதாரம். புதனும் வந்து பெருமாளோட அம்சம். ஸோ நீங்கள் அந்த 7 பேருடைய நாமத்தை சொல்லும்போது இவங்களுடைய அனுக்கிரமெல்லாம் கிடைக்கும். சரியா நேயர்களே, இவங்க நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா பலன்கள் கூடுதலாக இருக்கும். சில நேரத்தில் கிரகங்கள் கெட்ட நிலைமையில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆபத்து குறையும், சரியா, கஷ்டங்கள் குறையும். அந்த கெட்ட கிரகங்களுடைய வருகின்ற கொடுக்கின்ற கஷ்டங்கள்லாம் இந்த நாமத்து வழியாக குறையும். அதுபோக நோய் நொடி தீரும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நீண்ட நெடுநாளுக்கு வாழ்வீங்க, சிரஞ்சீவியாக இருப்பீங்க. இந்த பிறவியை முடித்தாலுமே அடுத்த பிறவியிலும் உங்களுக்கு நல்ல பிறவியை எடுத்து நல்லபடியாக வாழ்வீங்க. ஸோ பிறவி கடலை நீங்கள் நீந்தணும்னா இந்த 7 பேருடைய மந்திரத்தை சொல்லுங்கள். அதுபோக செவ்வாய் அடுத்து 3ஆம் இடத்துக்கு வராரு. ராசிக்கு 3ஆம் இடத்துல குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு தான். சரியா, செவ்வாய் வந்து ராசிக்கு ராஜயோகாதிபதி, 4, 4 9 கூடையவன், சுகஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. அவர் வந்து 3ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தகப்பன் வழியில் நல்லாயிருக்கும். தகப்பன் வந்து ராஜாவாக இருப்பார். அப்பா பேரை சொல்லி நீங்கள் வந்து ஒரு கிங்காக இருக்கலாம். அப்பா வழி ஒரு முறையில் நல்லாயிருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும். அப்பா வழி என்ன சொல்லுவாங்க, பண வருவெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா நேரில் செவ்வாய் வந்து அடுத்து குருமங்கள யோகத்தை கொடுக்குறாரு, மிகச்சிறப்பாக இருக்குது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து குரு செவ்வாயை பார்க்குறாரு. சரியா, குரு செவ்வாயை பார்க்குறது மிகச்சிறப்பாக இருக்குது. துலாமில் இருக்கிறாரு. காதல் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். சுக்கிரனும் வருகிறார். ஸோ சுக்கிரன் ராசிக்கு வர்றதுனால குருவுக்கு அவர் வந்து குருவுக்கு 3ஆம் இடத்துக்கு வராரு, செவ்வாய்க்கு வந்து 11ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ நல்லாயிருக்கும். சரியாக? காதல் இனிப்பவர்களுக்கு, காதல் செய்கிறவர்களுக்கு காதல் நல்லபடியாக இருக்கும். செவ்வாய் துலாமில் இருப்பார். துலாமில் செவ்வாய் இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு தான். சரியா? இனிப்பையும் காரத்தையும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி. செவ்வாய் ஒரு காரமான கிரகம், நெருப்பை உமிழ்கின்ற கிரகம். சுக்கிரன் ஒரு இனிப்பான கிரகம், சாஃப்டான கிரகம். ஸோ சுக்கிரன் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்நேரம் சுக்கிரனும் உங்கள் ராசியில் இருப்பார். ஸோ இது முத்தியாப்பான அமைப்பு, ரொம்ப ரேராக நடக்கிற அமைப்பு, நல்ல விதமாக இருக்குது. செவ்வாய் குரு பார்வை பெற்று அவர் பார்க்குற இடத்துல உள்ள கெடுபலங்கள்லாம் குறையும். செவ்வாய் வந்து பொதுவாக உங்கள் ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தையும் அடுத்து 7ஆம் இடத்தையும் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால என்ன, உத்தியோகத்து போகிறவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். மகரத்தை பார்ப்பார். மகரத்தை பார்க்குறதுனால மகரம் சம்மந்தப்பட்ட உத்தியோகங்கள்லாம் சரியாக போயிடும். நிலம் புலம் வச்சுக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, லேண்டு புரோக்கர், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இவங்களுக்கு சரியாக இருக்கும். அதுபோக சனி பகவான் காரகத்துவம் உள்ள வேலைகள், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், இன்ஜினியரிங் ஒர்க்கு, அப்புறம் வந்து நிறையா சொல்லலாம். பழைய பொருட்கள், கம்பி கட்டுறது, பலகை அடைக்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் பார்க்குறது, ஜல்லி மணல் வேலை பார்க்குறது, இப்படி நிறைய இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடும். ஏன்னா செவ்வாய் வந்து குருபாரி வாங்கி ராசிக்கு 6ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்பா வழி ஒரு முறை நல்லாயிருக்கும், கர்மம் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் எல்லாமே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ செவ்வாயோட பார்வை புனிதப்படும். செவ்வாய் வந்து புனிதம் மாறாரு, சுபத்துவம் மாறாரு. செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுக்குறாரு. குறிப்பாக செவ்வாய் வந்து ருச்சி குருமங்கள யோகத்தில் மேசலக்கணம், சிம்மராசியில் மேசலக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வாரி வழங்குவார். சரியாக நல்ல பலன்களை கொடுப்பார். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தூரதேச அமைப்பை கொடுப்பார். வெளிநாட்டு வேலை, வெளிமாநில வேலைகள், வெளிமாநில தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி, இது மாதிரி அமைப்பை கொடுப்பார். ஆள் நல்ல வலிமையாக நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும்னா அந்த 7 பேரோட மந்திரத்தை சொல்லணும். அந்த சிரஞ்சீவிகள் இன்றும் வாழுகின்றவர்கள் மந்திரத்தை சொல்லணும். சரியா நேயர்களே? இந்த மந்திரத்தை என்றைக்கும் மறந்துடாதீங்க. வாழ்நாளில் முழுக்க சொல்லுங்கள், தினமும் ஒரு நேரம் சொல்லுங்கள். சார் எனக்கு வந்து பூஜை அறையில் சொல்ல முடியல சார் அப்படின்னா வெறுமனையாக கூட சொல்லுங்கள். சரியா? அந்த ஏற்பாடு இல்லைன்னா வெறுமனையாக மனதுக்குள்ளே சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் நான். சரியா? வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். இந்த மந்திரம் வேணுங்கிறவங்க என்கிட்ட கேளுங்க. ஸோ நான் 3 இது சொல்லியிருக்கிறேன். சிம்ம கணபதி ஃபோட்டோ, சர்ப்ப விநாயகர் ஃபோட்டோ, இந்த மந்திரம், இந்த சிரஞ்சீவி மந்திரம், இது மூணையுமே வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். 8807457629. நான் அந்த நம்பரை வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் என்க்ளோஸ் பண்ணுவேன். அந்த நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லது நடக்கும். ஸோ மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அடுத்து ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் வந்து 12 7 கூடியவனாக வருவார். ஸோ தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். நண்பரோடு சேர்ந்து வெளிநாடு வெளிமாநிலத்து போனவர்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில் ரீதியாக நல்லபடியாக இருப்பீங்க. இருப்பினும் கணவன் மனையை விட்டு பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும் காரியத்துக்காக. அடுத்து வந்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் வந்து நல்ல அமைப்பை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் சுபத்துவமாக இருக்கிறதுனால ஓரளவு 11ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறனால மூத்த சகோதரர்களில் ஏற்றம் லாபம் கொடுப்பார். போலீஸ் டிபார்ட்மெண்ட், இராணுவம், மிலிட்ரி, காவல்படை, இவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்குமே செவ்வாய் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. கடக லக்கணத்துக்கும் அடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. கடக லக்கணத்துக்கு 5 10 கூடியவன் வருவார். பிள்ளைகளை வச்சு நல்லா ஏற்றம் இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், காரியம் நல்லா இருக்கும், பூர்வ சொத்துக்கள் கிடைக்கும், கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, மந்திரம் நல்லபடியாக இருக்கும். ஸோ சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராஜயோகாதிபதி. சிம்ம லக்கணத்துக்கு பிறந்தவருக்கு 4 9 கூடிய வரதுனால தகப்பன் தாய் ஆதரவு இருக்கும். வண்டி வாகனம் வீடு மனை விவசாயம் தோட்டம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரை ஸ்தல யாத்திரை போயிட்டு வந்து புண்ணியத்தை தேடிக்கிறவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புகழ் அந்தஸ்து நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்தில் அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். கன்னியா லக்கணத்துக்கு அவர் வந்து ஆகாத கரமாக வருவார். 3 8 கூடியவன் வருவார். ஆயுள் கூடும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நல்லபடியாக பழகிக்கிறவங்க. துலா லக்கணத்துக்கு 2 7 கூடியவன் வருவார். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், கூட்டுத்தொழில் பங்கு சந்தை ஷேர் மார்க் நல்லாயிருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், பழக்க வழக்கம் நல்லாயிருக்கும், பேச்சில் ஒரு இங்கீதம் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அடுத்து விருச்சிக லக்கணம், லக்கணாதிபதியாகவே வருவார். சரியா? நீங்கள் சிம்மராசி விருச்சிக லக்கணத்தில் பிறக்கிறது கொடுத்து வைக்க வேண்டும். பொதுவாக சிம்மராசியில் சில லக்கணத்தில் பிறக்கிறது கொடுத்து வைக்க வேண்டும். விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம். சரியா? இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள் சிம்ம ராசியில். சரியா? அதே மாதிரி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் வந்து 1 6 கூடிய வரதுனால உத்தியோகம் நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உத்தியோகத்திலும் நல்ல ஒரு ஆளுமை அதிகாரத்தோட வேலை பார்ப்பீங்க. அரசு வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தனுசு லக்கணத்தில் பிறந்தவருக்கு நல்ல அமைப்பு தான். ஸோ சிம்ம ராசியில் தனுசு லக்கணத்தில் பிறக்கிறதுக்கும் கொடுத்து வைக்க வேண்டும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில யோகம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா சம்பாதிச்சு அனுப்புவீங்க. திடீர் அதிர்ஷ்டம் வரும், எதிர்பாராத பணம் வரும், LIC பணம், இன்சூரன்ஸ் பணம், எல்லா பணமும் வரும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தாய் வழி அன்புகள் நல்லாயிருக்கும், தாய்மாமன் உறவு நல்லாயிருக்கும், தாய்க்கும் குடும்பத்தில் பிறந்த மூத்த சகோதரருக்கும் இடையே நல்ல ஒரு இணக்கம் இருக்கும். இவங்களால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, நல்ல லாபம் இருக்கும். விவசாயம் பலிதமாகும். சரியா? தோட்டம் துறவு வச்சுருக்கவங்களும் மிகச்சிறப்பாக லாபம் இருக்கும். வேளாண் வேலை பொருள் நல்ல உற்பத்திக்கு போகும், அது நல்ல உற்பத்தியாகும், நல்ல வேலைக்கு போகும். கும்பலக்கணம், தைரிய வீரியமாக இருப்பீங்க, கையில் காசு பணம் இருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். சரியா? தொழில் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மீன்பிடி தொழில் இருக்கிறவங்க, உப்பளம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, முத்துக்குளித்தல் தொழிலில் இருக்கிறவங்க, தண்ணீர் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, காய்கறி சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, பழக்கடை, ஜூஸ் கடை, மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து மீன லக்கணம் அருமையாக இருக்கும். குடும்பத்தில் பணப்பழக்கம் இருக்கும். சரியா? செல்வ செழிப்போடு இருப்பீங்க. அந்த மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மீன லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கும் செவ்வாய் நல்ல பலன்களை கொடுப்பார். ராசிக்கு லக்கணத்துக்கு சஷ்டாசமாக இருந்தாலுமே செவ்வாய் வந்து மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராஜயோகாதிபதி 2 9 கூட கூட உடனே வருவார். ராசிக்கு வந்து 4 9 கூட வருவார். ஸோ ராசிக்கும் லக்கணத்துக்கும் நல்ல பலன்களை சேர்த்து செய்வார். சரியா? ராசிக்கு லக்கணத்துக்கு நல்ல பலன்களை சேர்த்து செய்கிற செவ்வாய் வந்து மீன லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் நல்ல பலன்களை செய்வார். சரியா நேயர்களே?
அதே மாதிரி துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். மீனம், துலாம் இந்த ரெண்டு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கூடுதலாக செய்வார். அதாவது ஒவ்வொரு லக்கணத்துக்குமே ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்குது. அதெல்லாம் அந்த படிநிலை சுபத்துவங்கள் சொல்லுவாங்க. அந்த கிரகங்கள் ஆதிபத்தியங்கள் மறைவு இல்லாத ஆதிபத்தியங்களுக்கு வந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ சிம்ம ராசிக்கு 4 9 கூடையவன், துலாமுக்கு 2 7 கூடையவன். ஸோ 4 வீடுமே வந்து மறைவு இல்லாத வீடு. மீன லக்கணத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு மீனத்துக்கு 2 9 கூடையவன், சிம்ம ராசிக்கு 4 9 கூடையவன். இந்த காம்பினேஷன் வரும்போது சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த லக்கணம் பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசியில் மிக நல்லாயிருக்கும். சில பேருக்கு புரியாது, லக்கணம்னாலே என்னென்னு தெரியாது. லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? நீங்கள் பிறக்கும்போது ஜாதகத்தில் லக்கணம்னு போட்டிருக்கோம், அது இப்படி தான் நடக்கும். இந்த ராசி பலன்கள்லாம் பொதுவாக உள்ளது, சரியா? 100க்கு 40% தான் நடக்கும். ஆனால் லக்கண ரீதியாக கிரகங்கள் எந்த பலன்களை கொடுக்குதோ அதுதான் நல்லபடியாக நடக்கும். ஓகே நேயர்களே, இதில் நான் ஒரு ராசி பலனும் சொல்லியிருக்கிறேன், ஒரு அற்புத மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நீண்ட ஆள் தேகாரோக்கியத்தோட வளர்றதுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன். அதுபோக சிவன் கோயிலுக்கு தொண்டு செய்யுங்க. சிவன் கோயிலுக்கு தொண்டு செஞ்சீங்கன்னா மரணத்தை வெல்லலாம். மரணத்தை வென்று வாழ்நாள் முழுக்க நீங்கள் வந்து செல்வ செழிப்புடன் நல்லபடியாக வாழலாம், சரியா? அதாவது என்ன, கடைசி காலம் வரைக்கும் உங்களுக்கு அந்த செல்வ செழிப்பை வாரி வழங்குறது வந்து 4 கிரகங்கள் தான். சூரியன், குரு, செவ்வாய், கேது. இந்த 4 கிரகங்கள் நல்லா இருக்கும். இதில் வந்து சூரியன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர போகிறார். அடுத்து புரட்டாசி மாதம் நல்ல நிலைமையில தான் இருப்பார். வீடு கொடுத்த புதன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அடுத்து செவ்வாய் பற்றி ஏற்கனவே சொல்லியாச்சு, குருமங்கல யோகம். கேது உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. குரு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதிசாரம் எடுத்து வரப்போகிறாரு அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே. ஸோ எல்லா கிரகங்களும் ஓரளவு 4 கிரகங்களில் 4 கிரகங்கள் நல்லா இருக்கிறதுனால இப்போதைக்கு நீங்கள் நல்லா இருக்கிறீங்க. அஷ்டமத்தனியோட தாக்கம் வெகுவாக குறையும். ஸோ அஷ்டமத்தனிய தாக்கம் குறையணும். 2028 ஜூன் வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோகம் வரணும்னா நான் சொன்ன அந்த மந்திரத்தை ஜெபிங்க. காலையில் அந்த சொன்ன முறைப்படி, அந்த செய்முறைப்படிப்படி செய்யுங்க. அந்த தண்ணியில் அருகம்புல்லை கிள்ளி போடுறீங்கள, அந்த தண்ணியை குடிச்சிடணும், சரியா? இந்த மந்திரத்தை 7 பேருடைய நாமத்தை ஒரு 11 தடவை சொல்லுங்கள். ஓம் ஆஞ்சநேயா நமக, ஓம் பரசுராம நமக, ஓம் பக்த மார்க்கண்டியா நமக, ஓம் வேத வியாசகர் நமக, ஓம் மகாபலி சக்கரவர்த்தி நமக, ஓம் விபீஷணனே நமக, ஓம் அஸ்வத்தமா நமக. இந்த 7 பேர் நாமத்தை சொல்லிவிட்டு 11 தடவை சொல்லிவிட்டு தண்ணியை குடிச்சிருங்க. அருகம்புல்லையும் சாப்பிட்ருங்க. அருகம்புல்லை சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. அது அருகம்புல் தினமும் ஒரு புல் உள்ளே போச்சுன்னா உடம்புல உள்ள அனைத்து பிரச்சனையும் தீர்த்து போயிடும். உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், இன்னராக நடக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சிறப்பு தான். அருகம்புல்லை என்னென்னா பல்லில் போட்டு சவைச்சு சாப்பிட்ருங்க, அப்படியே முழுங்காதீங்க. சவைச்சு அப்படியே தண்ணியை குடிச்சிருங்க, சரியா? அருகம்புல்லை சாப்பிட்றதுனால தப்பு கிடையாது. அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அது அவ்வளோ தூரம் போட்டு குடிக்க வேண்டாம். ஒரு புல்லை நீங்கள் சாப்பிட்றலாம், சரியா நேர்களே? இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் என்னால் செய்ய முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க இரவு தூங்க போகும்போது விபூதியை பூசிட்டு இந்த 7 பேர் மந்திரத்தை ஒரு 3 தடவை சொல்லிட்டு தூங்க போங்க, முடியாதவர்கள், சரியா? அதனால் ஒரு நாளைக்கு 2 டைம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. காலையில் பூஜை பண்ணும்போது ஒரு டைம், இல்லைன்னா இரவில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டயத்தை சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சிம்மராசினியர்களுக்கு செல்வ செழிப்பு, தேக ஆரோக்கியம், காரிய அனுகூலம், காரிய வெற்றி, அரசியல், உத்தியோகம், தொழில், படிப்பு, வணிகம், வியாபாரம் எதாக இருந்தாலும் நல்லா இருக்கும். நாளொரு மேனி பொழுதொரு முன்னுமாக எல்லாம் நல்லபடியாக வரும். நீங்களும் தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் ஒரு 90 ஆண்டுக்கு வாழ்வீங்க. 100 ஆண்டு கூட வாழுங்க, 120 ஆண்டு கூட வாழுங்க. அது உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பை பொறுத்து. அந்த அமைப்பை பற்றியெல்லாம் நான் வீடியோவில் முன்னாடியே சொல்லிட்டேன். இன்னும் நிறைய சொல்லலாம். அடுத்து வருகின்ற வீடியோவில் நிறையா சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ராசி பலன்களும் சொல்லியிருக்கிறேன். அடுத்து போக ஒரு மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன், சில அமைப்பையும் சொல்லியிருக்கிறேன். எப்பாறுபட்டாலும் பிற்பாடு கடாதவர்கள் சிம்மராசினியர்கள். சிவனுடைய வழிபாடை செய்ய சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். அடுத்து சூரியன் வந்து 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அடுத்து 3ஆம் இடத்துல நீசமானாலுமே குரு பார்வைக்கு வருவார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் வரைக்கும் சூரியனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசினியர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.